மழை விலகவில்லை தென்மருக்காக நாளைய மருத்துவம் மூன்றாம் தேதி நகரம் முழுக்கும் சென்னைக்கும் செங்கல்பட்டுக்கும் காஞ்சிபுரத்திற்கும் மழை குடிவு ஆறாம் தேதி புதிய நிகழ்வு வட இலங்கை அருகே வருது குறிப்பா வட சென்னை கண்டிப்பா இருக்கும் வட சென்னையில என்ன திருவள்ளூர் மாவட்டத்துல தொடர்ந்து மழை இருந்துட்டே இருக்கும் மழைன்னா இப்போ வந்து ஐந்தாம் தேதி வரைக்கும் பெரிய பாதிக்கும் இல்ல சாரல் இப்படிப்பட்ட மழை இருக்கும் ஆனால் ஆறு நாள் ஆறாம் தேதியிலிருந்து வரக்கூடிய மழை கொஞ்சம் கொஞ்சம் கடல் வப்பும் உயரும் வலுவான நிகழ்வும் உருவாக தோன்றுகிறது தென்சீன கடற்பகுதியில இதனால கண்டிப்பாக கிறிஸ்துமஸுக்கு பிறகும் மழை இருக்கும் பொங்கலிலும் மழை இருக்கும் பொங்கலுக்கு முன்பு பின்பு இருக்கும் ஜனவரியிலும் மழை தொடரும் அடுத்தடுத்த நிகழ்வுகள் இனிமேல் தமிழ்நாட்டின் ஊடாக பயணிக்க போகிறது பாவ் தமிழா நேர்களுக்கு வணக்கம் இன்னைக்கு நம்ம கூட வெத்தர்மேன் செல்வகுமார் சார் இருக்காரு வணக்கம் சார் வணக்கம் டிட்வா புயல் சொல்லும் போது ரொம்ப அன்பிரடிக்டபிளா இருக்கு சார் நேத்து செம்ம மழை இருக்கும்னு சொன்னாங்க யாருமே வெளில போக கூடாது இந்த மாதிரி சொன்னாங்க ஆனா நேத்து எக்ஸ்பெக்ட் பண்ண அளவுக்கு மழை இல்ல ஆனா இன்னைக்கு அது அப்படியே ஆப்போசிட்டா எந்த ஒரு நிகழ்வுமே சரி செட்டிங் செட் செட்டாக பொறுத்துதான் எல்லாமே இருக்கு அது வந்து நம்ம சுற்றுப்புறத்தில் இருக்கக்கூடிய காற்றை பொறுத்து தான் என்ன மாதிரியான காற்று அந்த நிகழ்வுக்குள் வருகிறது அது நீராவியே நீராக மாற்றுவதற்கு சாதகமா இருக்கா இவை பொறுத்து தான் செட்டிங்கை தான் ஒரு நிகழ்வோட மழை இருக்கும் ஆக திடீரென்று எதிர்பாரா விதமாக ரேஷியுள்ள குளிர்காற்று கூடுறது இப்படிலாம் பொழுது சிறு இடையூறுகள் வரும் அது எதிர்பாராமல் நடக்க முடியதான் அது எல்லாமே அந்த தான் தெரியும் எல்லாமே எப்பொண்ணு ஆனா நம்ம அது சொல்லியிருந்தோம் தாமதம் அடைந்தாலும் செயலக்கும் பொழுது கனமழை பிடிவை சென்னை திருவள்ளூர் செங்கல்பட்டு காஞ்சிபுரத்தில் கொடுக்கும் என்று சொல்லியிருந்தோம் மழை விலகவில்லை மழை உறுதுன்னு சொல்லியிருந்தோம் அது அந்த மழை தான் இப்ப கொடுத்து கொண்டிருக்கிறது இப்போ இந்த நிகழ்வானது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக செயலிழந்து காலையில கொஞ்சம் நெருங்கி வந்துருச்சு இப்போ நூறு கிலோமீட்டருக்கு போனிச்சு மாலை இப்போ தொண்ணூறு கிலோமீட்டருக்கு கொஞ்சம் நெருங்கி வந்துருக்கு இப்படித்தான் அங்கும் இங்கும் வடக்கும் தெற்கும் கிழக்கு மேற்குமாக சென்னை செங்கல்பட்டு மற்றும் திருவள்ளூர் மாவட்ட கரையை ஒட்டி நகர்ந்து கொண்டிருக்கு சற்று தொலை தொடர்ந்து ஒரே இடத்துல நாள் முழுவதும் மழைப்பெருப்பை கொடுக்காது ஏற்கனவே பாத்தீங்கன்னா சென்னையில காலையில திருவள்ளூர்ல மழைப்படுப்பி கொடுச்சு அப்புறம் சென்னைத்துல மழை பொடிவு அப்புறம் சென்னை திருவள்ளூர் காஞ்சிபுரம் செங்கல்பட்டுல சேர்த்து கொடுத்து இப்ப மாலை இருந்துச்சு அப்ப திருவள்ளூர்ல மழைப்பொடிவு கொடுத்திருந்துச்சு இப்ப மீண்டும் சென்னைக்குள்ள மழை பொழிவு தொடங்கி இருக்கு குறிப்பாக எல்லாம் பெரும்பாலும் மழை தொடங்கிடுச்சு திருவள்ளூர்லயும் தொடர்ச்சியாக மழை பொழிந்து கொண்டே இருக்கு இப்போ இந்த நிகழ்வு அதிகபட்சமா தெற்கே இன்றைக்கும் நாளைக்கும் செங்கல்பட்டு வரைக்கும் தான் போகும் செங்கல்பட்டு மாவட்ட மாவட்டம் வடக்கே திருவள்ளூர் மாவட்டம் பழவேற்காடு வரைக்கும் தான் போகும் இதுக்குள்ளரே வட்டமடித்துக் கொண்டே மழை மாற்றி மாற்றி இடத்துக்கு இடம் கொடுத்துட்டே இருக்கும் இதுல ஒரு மணிக்கு ஒரு சென்டிமீட்டர் வீதம் கொடுக்கும் சில இடங்கள்ல ஒட்டுமொத்தமாக ஒரு பத்து சென்டிமீட்டர் கொடுத்தோன்னா மீண்டும் வேற இடத்துக்கு போயிடும் போயிட்டு மீண்டும் வந்து மழைப்பொழிவி கொடுக்கும் ஆனா மழைப்பொழிவு ஒரு நாள் குவாண்டிட்டியை பார்த்தீங்கன்னா அதிகமா இருக்கும் ஆனால் பாதிப்பு இல்லாத தொடர்ச்சியான ஒரு மழை கொடுக்கும் இந்த மூன்று மாவட்டங்களுக்கும் பிறகு அதாவது காஞ்சிபுரத்து நாலு மாவட்டத்துக்கும் பெரும்பாலும் காஞ்சிபுரத்தோட கிழக்கு பகுதிக்கு தான் கொஞ்சம் கூடுதலாக இருக்கும் பிறகு நாளை அதாவது டிசம்பர் ரெண்டாம் தேதி பிற்பகல்ல அது வந்து ஒரு இன்றைக்கு ஆக போகுது நாளை ஒரு வெல்மார்க் மாறிடும் அப்போ செங்கல்பட்டு மாவட்டம் வழியாக சென்னைக்கு தெற்கு புறமாக ஏதோ ஒரு மாவட்டத்தில் விழுப்புரம் கூட இருக்கலாம் அது வழியாக அப்படியே தென் மேற்கு திசை நோக்கி நகரம் அப்பொழுதும் மூன்றாம் தேதி சென்னைக்கும் திருவள்ளூருக்கும் செங்கல்பட்டு செங்கல்பட்டுல இருந்து கொண்டு திருவள்ளூர் சென்னைக்கு மணிப்பொடிவு கொடுக்கிறது தெங்கல்பட்டுக்கும் மழை கொடுக்குது அப்போ சென்னைக்கு போகும்போது திருவள்ளூருக்கும் மழை கொடுக்குது சென்னைக்கு நேரம் இருக்கும்போது எப்படி இருந்தாலும் திருவள்ளூருக்கு மழை இருந்து கொண்டே இருக்கும் சென்னைக்கு கொஞ்சம் கூடுவா அதுக்கு அடுத்த இடத்தை பிடிக்கும் செங்கல்பட்டு அதுக்கு அடுத்த பிடிக்கும் பிறகு இது மூன்றாம் தேதி தெற்கு நோக்கி தென்மேற்கு நோக்கி நகரம் கடலோர மாவட்டங்கள் வழியாக உள் மாவட்டங்கள் தென் மாவட்டங்கள் மேற்கு திருச்சிமலை மாவட்டங்கள் நோக்கி தென்மேற்காக நாளைய மறுதினம் மூன்றாம் தேதி நகரம் பொழுதும்

வழுத்த மழை ஒரு அஞ்சு மணி நேரம் நடிச்சது பிறகு தொடர்ந்து தூரலாக நடிச்சிட்டு இருக்கு அவ்வளவுதான் இப்ப தீவிரமாக இருக்கு மீண்டும் கொஞ்சம் தீவிரம் குறையும் ஆக காலையில் பெய்த மழை கிட்டத்தட்ட வடிந்திருக்கும் நினைக்கிற மதிய பெய்த மழை மாலையில உட்புறுத்த கேட்கல ஆனால் மீண்டும் அந்த மழை பொழிவை கொடுப்பது மீண்டும் ஏறும் பிறகு வடியும் பிறகு ஏறும் இப்படியே இருக்கிறதுனால பெரிய பாதிப்பை எதுவும் கொடுக்கறாது ஏதாவது தாழ்வான பகுதி இருந்தா நீர் தேங்கும் அவங்க முன்னெச்சரிக்கை எடுத்துக்கணும் நகர் முழுவதும் மாநகர் முழுவதும் இந்த மழை திருவள்ளூர் மாவட்டத்தின் மேற்கு பகுதிக்கோ காஞ்சிபுரம் மாவட்டத்தின் பகுதிக்கோ இல்ல இந்த மாதிரி கடலோரத்தை சென்னை மட்டும்தான் கொடுத்துட்டு இருந்தாலும் விட்டு விட்டு அதாவது ஒரு ஐந்து மணி நேரம்

தாழ் பகுதியாக தமிழ்நாட்டின் ஊடாக மேற்கு தென் மேற்காக நகரும் பொழுது சென்னைக்கு மட்டும் ஒரு இடத்துல கொட்டக்கூடிய மாவட்டங்களுக்கும் சற்று கனமழையாக இருக்கும் ஒரே இடத்துல கொட்டாம நாலு ஐந்தாம் தேதி தொடரும் மூன்று நாலு மூணு மூணு வட உள் மாவட்டங்கள் நாலு டெல்டா மற்றும் அனைத்து மாவட்டங்கள் ஐந்துக்கும் எல்லா மாவட்டங்களும் ஆறாம் தேதி புதிய நிகழ்வு வட இலங்கை அருகே வருது வட இலங்கைன்னு வரும்போது இலங்கை மக்கள் அச்சப்பட வேண்டாம் ஏற்கனவே குறித்த பாதிப்பு ஆனால் இது வந்து நிவாரணம் மற்றும் மீட்பு பணிகளுக்கும் மேலும் பாத்தீங்கன்னா மறுசீரமைப்பு கொஞ்சம் இடையூறை கொடுக்கும் அது பருவமழை காலம் ஜனவரி வரை இருக்கிறது அதுவும் இலங்கைக்கு இதன் காரணமா கொஞ்சம் இடையூறு கொடுக்கு எட்டு தேதி அடுத்த ஒரு நிகழ்வு வந்து இதோட இணைஞ்சு தென் மாவட்டங்களுக்கும் மேற்கு மாவட்டங்களுக்கும் டெல்டா மாவட்டங்கள் உள் மாவட்டங்களுக்கெல்லாம் கொஞ்சம் பாதிக்கும் மழையாக இருக்காது கொஞ்சம் தென் மாவட்டங்களுக்கு கொஞ்சம் அச்சுறுத்தல் தெரிகிறது இந்த ஏழு எட்டு ஆறு ஏழு எட்டு தேதிகள்ல ஆனாலும் சமாளிக்கும் அளவில் தான் இருக்கும் மழைப்படுவிடும் நாளைக்கு அளவுக்கு மழை இருக்கும் அதாவது இந்த சைக்ளோன் சென்னை பார்த்து வருதுங்கிற மாதிரி ஒரு ஒரு இடத்துல உண்மையா இல்ல நிகழ்வு போகிறது பாயிண்ட்ல மூன்று மாவட்டத்துல பரவலாக தான் கொடுத்துட்டு இருக்கு இன்னும் இன்னும் செயலுக்கும் பொழுது இங்க பெய்யக்கூடிய மழை இன்னும் வடவுள் மாவட்ட பகுதிகளுக்கும்

கண்டிப்பா இருக்கும் திருவள்ளூர் மாவட்டத்துல தொடர்ந்து இருந்து கொண்டிருக்கும் திருவள்ளூர் மாவட்டம் என்பது கொஞ்சம் கிராமப்புறங்கள் வடிவத்திற்கு ஏற்ற பகுதியாக பெருசா மாநகரில் தான் கொஞ்சம் பாதிப்பு இருக்கும் அப்படி பாத்தீங்கன்னா மாநகர்ல வட சென்னை தான் கொஞ்சம் பிரச்சனையா தெரியும் கொஞ்சம் கூடுதல் மழை தெரியும் வட சென்னை கொஞ்சம் அது கொஞ்சம் முன்னெச்சரிக்கை எடுத்துக்கணும் அது கொஞ்சம் கூடுதல் மணி நேரம் மழை கொடுக்கும் மத்திய சென்னை கொஞ்சம் பாதிப்பு குறைவாக இருந்தாலும் அங்கும் கொஞ்சம் தாழ்வான பகுதிகளுக்கு பிரச்சனை இருக்கு டென்சன் கொஞ்சம் குறைவாக இருக்கும் செங்கல்பட்டு அதை விட குறைவாக இருக்கும் ஆனால் பதிமூணு மூன்றாம் தேதி பரவலாகவே இருக்கும் இப்போ சொல்ல போறது என்னன்னா தேவையில்லாமல் வெளியே வர வேண்டாம் தேவையில்லாமல் கார் எடுத்துட்டு போக வேண்டாம் தேவையில்லாமல் பள்ளம் அறியாமல் விட வேண்டாம் அதே போல மின்சார கேபிள் எல்லாம் இருக்கும் தண்ணீருக்குள்ளரே கேபிள் இருக்கும் மின்சாரத்தை நிறுத்தினா மக்கள் பிரச்சனை பண்ணுவாங்க அது மின்சாரத்தை நிறுத்தவும் முடியாது அப்போ முன்னெச்சரிக்கையாக நம்ம வந்து கேபிள் எல்லாம் இருக்கோம்ன்றதுனால நீருக்குள்ள போகக்கூடாது தேவையில்லாம வெளியே வராமல் இருந்தாலே பெரிய பிரச்சனை தவிர்த்தரலாம் அத்தியாவசியமா வருத்தம் மட்டும் வெளியில வரணும் இது ஒரு அச்ச உணர்வை எடுக்க கூடாது முன்னெச்சரிக்கை பாதுகாப்புக்காக தான் இதை சொல்றமே தவிர பெரிய விட பிரச்சனை வந்துடும் அப்படின்னு அச்ச உணர்வை எடுக்கக்கூடாது கூடாது ஆனால் தேவையில்லாமல் வெளியே வராமல் இருந்தாலே பெரும் பிரச்சனை தெரிஞ்சு ஸ்ரீலங்கால இந்த புயல் அதாவது கம்ப்ளீட்டா எண்ட் ஆயிருச்சுன்னு சொன்னாங்க ஆனா இப்பவும் மழை பெஞ்சுட்டுதான் இருக்குல்ல சார் சோ இப்போ அதாவது ஸ்ரீலங்கா ரொம்ப வருஷமா பார்க்காத அளவுக்கு பிளட் வந்திருக்கு இப்போ அங்க என்ன மாதிரி நிலைமை இருக்கு சார் ஸ்ரீலங்கால வெள்ளம் வரப்போகிறதுன்னு காற்று சுழற்சியாக இருக்கும் போது நம்ம எச்சரிக்கை கொடுத்தோம் ஒரே வார்த்தை அவசர நிலை பிரகடனம் செய்யலாம் அப்படின்னு சொல்லி கொடுத்திருந்தோம் அதே போல எங்கே போக சொல்றதுக்கு வழி இல்ல மழைக்கு போனால் சரியும் கடலுக்கு போனால் காற்று இருக்கும் தரைக்கு வந்தால் வெள்ளம் இருக்கும் நீங்களே ஒரு முடிவெடுத்துக் கொள்ளுங்கள் உயரமான பகுதிக்கு செல்லுங்கள் அதுவும் மழை இல்லாத இடமாக இருக்கணும் ஒரு மாடி கட்டிடமாக இருக்கணும் சொன்னேன் அதே போலவே பாதிச்சு இப்போ அந்த பாதிப்பு இன்னும் தொடர்கிறது நிலச்சரிவு தாமதமாக அது வெடிக்கப்பட்டதெல்லாம் சரிகிறது இன்னும் எங்கிருந்தோ வந்த தண்ணீர் அணைகளிலிருந்து இருந்து திறந்துவிடப்பட்டு உள்ள தண்ணீர்லாம் தாழ்வான பகுதிகளில் வெள்ளப்படுகிறது ஆக இன்னும் தொடர்கிறது உயிரிழப்புகளும் அதிகரித்திருக்கிறது காணாம போனவர்களும் இன்னும் எண்ணிக்கை கூடிக்கொண்டிருக்கிறது இவையெல்லாம் பார்க்கும் பொழுது இரு மழையும் இருக்கும் மழையில இப்போ வந்து ஐந்தாம் தேதி வரைக்கும் பெரிய பாதிக்கும் மழை இல்லை கூறல் சாரல் இப்படிப்பட்ட மழை இருக்கும் லேசான மிதமான மழை கூட இருந்தாலும் நீடித்து நின்று நாட்களுக்கு பெய்யாது ஆனால் ஆறு நாள் ஆறாம் தேதியிலிருந்து வரக்கூடிய மழை கொஞ்சம் அச்சுறுத்தல் மழையாகத்தான் இருக்கு ஆனால் அது இப்ப பெய்த மழை போல எப்பொழுதும் பெய்யாது வரலாறு காணாத மழை பிறந்தது முதல் இந்த மழை யாரும் கட்டதில்லை என்று கண்டிருக்க மாட்டீர்கள் என்று நாமும் சொன்னோம் இப்படிப்பட்ட ஒரு நிகழ்வை நானும் கண்டதில்லை என்றுதான் நானும் சொல்வேன் அந்த அளவுக்கு ஒரு மோசமான நிகழ்வாக பாதிப்பேன் அப்படிப்பட்ட நிகழ்வு ஏதும் வராது இருந்தாலும் மழை பொழிவு இருந்து கொண்டிருக்கும் ஆறாம் தேதியிலிருந்து மழை இருக்கிறது கொஞ்சம் கூடுதலாக இருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும் இப்ப அங்க நடந்த மாதிரி பிரச்சனைகள் இங்க வருமாங்கிறதுதான் இப்ப இருக்கிற கேள்விகள் இருந்துகிட்டே இருக்கு இலங்கையும் யாரும் எதிர்பார்க்கவில்லை இலங்கையில் இருந்ததுல பாதியாவது நமக்கு வந்திருக்க வேண்டும் ஏதோ ஒரு குளிர் அலை கூடுதலாக உள்ளே நுழைந்து குளிர் வந்து நம் மழைப்பிடிப்பை தடுத்து இருக்கிறது தலைக்கு வந்தது தலை பாகையுடன் போயிருக்கிறது என்று சொல்ல வேண்டும் அப்ப இலங்கைக்கு வந்த வேகத்தில் இங்கே வந்திருந்தால் அதாவது குளிர் அலை இதுக்குள்ள நுழையாமல் இருந்திருந்தால் அதே பாதிப்பு கடலோர மாவட்டம் புதுக்கோட்டை முதல் ராமநாதபுரம் முதல் திருவள்ளூர் வரைக்கும் அந்த பாதிப்பை பாதியாவது கொடுத்திருக்க தப்பித்தோம் எனலாம் நீரை மட்டும் நீர் நிலை அதாவது பயிர்களை மட்டும் முழுகடித்திருக்கிறது ஒரு சில உயிர்களை வலிவாங்கி இருக்கிறது பெரிய அளவிலே பாதிப்பு இல்லை இலங்கையில ஒரு ஐந்து ரெண்டு சதவீதம் கூட இங்க பாதிப்பு இல்லை இருந்தாலும் வரக்கூடிய வெப்பமயமா அதாவது பூமி வெப்பமயமா இயற்கையை நாம் மாற்றிவிட்ட இந்த எதிர்காலங்கள்ல இது எங்கும் எப்பொழுதும் நடக்கலாம் கண்டிப்பாக நிகழ்வுகள் உருவாகும் பொழுது உருவாவதற்கு சில நாட்கள் முன்பு அதை கணிக்கலாம் கண்டிப்பாக இந்த தேதியில் இன்றைக்கு நடக்கும் என்று சொல்ல முடியாது எதிர்காலங்களிலே கண்டிப்பாக இருக்கிறது எல்லா உலகத்தில் எல்லா இடங்களுக்குமே இருக்கு இப்ப டிசம்பர் நைன்த் வரைக்கும் நம்ம கண்டிப்பா கண்டினியூஸா மழை இருக்கும் சொல்லிட்டு அதுக்கப்புறம் எப்படி இருக்கு சார் சென்னையிலயும் தமிழ்நாட்டிலும் மொத்தம் அந்த வெதர் எப்படி இருக்கு சார் ஒன்பதுக்கு அப்புறம் ஒரு பதினோராம் தேதி அதுக்கப்புறம் கிறிஸ்மஸுக்கு முன்னாடி ரெண்டு மூன்று இருக்கு காற்று சுழற்சிகள் ஆனால் கிறிஸ்துமஸ் முன்னாடி வலுவான நிகழ்வு இருக்க வாய்ப்பு இல்லை அதாவது ஒரு புயலோ காற்றழுத்த தாழ்வு மன்றமோ இருக்க வாய்ப்பில்லை தாழ்வு பகுதி தீவிர தாழ்வு பகுதி காற்று சுழற்சிகள் இருக்கும் கிறிஸ்துமஸுக்கு முன்னாடி மழை இருந்து கொண்டேதான் இருக்கும் காய விடாது மழை இருந்து கொண்டே இருக்கும் கிறிஸ்துமஸுக்கு பிறகு கொஞ்சம் கடல் வெப்பம் உயரும் வலுவான நிகழ்வும் உருவாக தோன்றுகிறது தென்சீன கடல் இதனால கண்டிப்பாக கிறிஸ்துமஸுக்கு பிறகும் மழை இருக்கும் பொங்கலிலும் மழை இருக்கும் பொங்கலுக்கு முன்பு பின்பு இருக்கும் ஜனவரியிலும் மழை தொடரும் பருவமழை பருவமழை புள்ளி முப்பது குளிர்கால மழையாக வடகிழக்கு பருவமழை தொடரும் ஜனவரியிலும் தொடரும் இலங்கையை பொறுத்த வரைக்கும் பிப்ரவரியிலும் தொடரும் இப்ப மழை பற்றக்குழுவ இருக்கிற இடங்கள்ல இன்னும் என்ன அளவுக்கு மழை இருக்கும் சார் அதாவது திண்டுக்கல் திருப்பூர் மாவட்டத்தின் ஒரு குறிப்பிட்ட பகுதிகள் மற்றும் கரூர் மாவட்ட பகுதி சேலம் மாவட்டத்துள்ள சில பகுதிகள் இன்னும் மத்தியில் மதுரை மாவட்டம் தேனி மாவட்டத்தில் கூட சில இடங்கள்ல மழைப்பொழிவு பற்றாக்குறையாக இருக்கு அதாவது ஏரி குளங்கள் நிரம்பல கடந்த ஆண்டும் அந்த இடத்துல கொஞ்சம் பிரச்சனை இருந்ததுனால இந்த ஆண்டு இந்த மழை இன்னும் தாமதப்படுகிற காரணத்தினால இந்த பிரச்சனையா இருக்கு கண்டிப்பாக இந்த நிகழ்வு கடலோரம் கொடுத்து கடந்த நிகழ்வு ஆந்திரா பயிற்சி அடுத்தடுத்த நிகழ்வுகள் இனிமேல் தமிழ்நாட்டின் ஊடாக பயணிக்க போகிறது இப்ப சென்னையில் இருக்கிற நிகழ்வு கூட டெல்டா மாவட்டங்கள் மற்றும் தென் மாவட்டங்கள் இந்த ப பற்றாக்குறை பிரச்சனை உள்ள மாவட்டங்கள் வழியாக போய் நல்ல மழைப்பெருமை கொடுக்க போகுது ஆறாம் தேதி வர்ற நிகழ்வும் அந்த மழைப்பெடுமை கூடுதலாக்க போகிறது பதினோராம் தேதியிலிருந்து கிறிஸ்துமஸ்க்கு முன்னாடி வரக்கூடிய ரெண்டு மூன்று நிகழ்வும் கூட இந்த பிரச்சனை உள்ள பகுதிகளுக்கு தான் நல்ல மழைப்பெருமை கொடுக்க போகிறது அதே போல கிறிஸ்துமஸ் இறுதியில வரக்கூடிய தென் மாவட்டங்களுக்கு வரும்பொழுதும் பொழுதும் தமிழ்நாடு ஃபுல்லாவே நல்ல மழை கொடுக்கும் ஜனவரிலயும் இருக்கு அதனால மழை பொழிவுகள் இருக்க உங்கள் ஊர் வழியாகவும் நிகழ்வுகள் பயணிக்கும் உங்கள் ஊரையும் ஏரி குளங்களை நிரப்பும் விவசாயத்துக்கு ஏற்ற மழைப்படிவையும் கொடுக்கும் பற்றாக்குறை இருக்கக்கூடிய மாவட்டங்கள் பொறுமையாக இருங்கள் நல்ல மழை கிடைக்கும் இப்போ திருக்க புயல் அதாவது இப்பா வந்து இலங்கைக்கு பேரழிவை ஏற்படுத்தியது டெல்டா மாவட்டங்கள்ல குறிப்பா நாகப்பட்டினத்திற்கும் மயிலாடுதுறைக்கும் பயிர்களின் மூழ்கடித்தது திருவாரூர் தஞ்சாவூர் மாவட்டத்தில் இளம் பயிர்களை மூழ்கடித்தது தாழ்வான இடத்துல கொஞ்சம் முதிர்ந்த பயிர் வளர்ந்த பயிர்கள் கொஞ்சம் மூடி இருக்கு ஆனால் விழுப்புரம் மாவட்டத்தில் மற்றும் அதன் சுற்றுவட்டார மாவட்டத்தில் மழை கொஞ்சம் ஏன்னா அந்த இடத்துல விலகி போனிச்சு நூறு கிலோமீட்டர் விலகி போணிச்சு அதனால அங்க மழை ஒதுங்கியது மீண்டும் சென்னை நோக்கி வந்துச்சு இப்ப காரைக்கால்ல இருந்து விலகி போயிட்டு மீண்டும் சென்னைக்கு வந்து ஒரு வீஷ் ஷேப் எடுத்ததுனால இப்ப இந்த விழுப்புரம் அந்த மாவட்டத்தில் மழை பற்றாக்குறை இருக்கு பன்ருந்த பகுதியில் இருக்கலாம் இப்போ அந்த இடங்களுக்கும் இந்த மழை கொடுக்கும் இப்போ வர செயலந்த நிகழ்வு இப்போ மழை வந்து வரப்போகுதுன்னு சொல்லும் பொழுது விவசாயிகள் அதாவது பயிர்கள் மூழ்கி இருக்கிற விவசாயிகள் ஆகா இது வடிவதற்குள்ளே மழை வந்தால் நம்ம பயிர் பாதித்து விடுமோ என்று அச்சப்படலாம் இப்போ பத்து லிட்டர் வடிதுன்னா ஒரு லிட்டர் தான் இருந்து மழை பெய்யும் ஆகவே வடிவதற்குள்ள பெரிய பிரச்சனை இருக்காது பெரிசால கொட்டி வெள்ளத்தை ஏற்படுத்த விடாது வடியும் கொஞ்சம் மேல் மழை இருந்தாலும் அதுவும் வடிந்து விடும் அளவிற்கு தான் மழை இருக்கும் அடுத்தபடியா விடாத மழை இருக்கும் என்பதையும் நான் தெரியப்படுத்த விரும்புகிறேன் எல்லா மாவட்டத்திற்கும் மழை இருந்து கொண்டுதான் இருக்கும் இனிமேல் இந்த டிசம்பர் இறுதி வரைக்கும் ரொம்ப நன்றி சார்